நான் எதை பத்தி பேசுறேன்னு முதல்ல சொல்லிடுறேன் இந்த சீ பாஸ் சீசன் நைன் பத்தி தான் பேசிட்டு இருக்கேன் அது கேவலத்தோட உச்ச கட்டமா போயிட்டு இருக்கு சீரியஸா கேக்குறேன் அந்த தொலைக்காட்சிக்கோ இல்ல அந்த தொகுத்து வழங்குற அந்த தொகுப்பாளருக்கோ கொஞ்சம் கூட மனிதாபிமானமும் கிடையாதா இல்லன்னா டீசன்சிங்கிறதே கிடையாதா நீங்க அந்த ப்ரோக்ராம பாத்துட்டு தானே சார் வந்து ஆங்கர் பண்றீங்க நீங்க அதெல்லாம் பாத்துட்டு தானே டெலிகாஸ்ட் பண்றீங்க உங்களால எப்படி இதெல்லாம் பண்ண முடியுது உங்க வீட்டு குழந்தைங்களா அத பாக்குறாங்களா இல்லையா அவங்க எல்லாம் வந்து ஆன்லைன்ல இருக்காங்களா சோசியல் மீடியால இருக்காங்களா இல்லையா உங்களுக்கு கொஞ்சமாவது சமூக அக்கறை இருக்கா இல்லையா இந்த கன்றாவிய நீங்க டெலிகாஸ்ட் பண்ணி என்ன சாதிக்க போறீங்க அதுல வர காசை வச்சு எப்படி சாப்பிடுறீங்க எனக்கு புரியவே இல்லைங்க இந்த குப்பையிலேயே நாத்தம் அடிக்கிற குப்பை இருக்கு நாத்தம் இல்லாத குப்பை இருக்கு நீங்க உள்ள வச்சிருக்கிறது எல்லாமே வந்து பக்கா நாத்த குப்பைகள் அதெல்லாம் தூக்கி தயவு செய்து வெளியே போடுங்க அந்த இடத்த கொஞ்சம் கழுவிடுங்க நான் ஏற்கனவே சொல்லியாச்சு அவ்வளவு கோவம் வருதுங்க இந்த மாதர் சங்கங்கள் ஏதாவது ஒரு பாட்டு வந்தா சரி ஏதாவது ஒரு வசனம் பேசிட்டா சரி கோடி புடிச்சிட்டு வந்துருவாங்க அப்படியே எல்லாரும் எல்லாமே நாடு கெட்டு போகுது சீரழிஞ்சு போது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நீங்க எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க கண்ணை மூடிட்டு காதை முடிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கீங்களா எப்படி இது உங்களுக்கு வந்து கேட்கணும்னு தோணவே இல்லையா எங்க உள்ள உட்காந்துட்டு பேசுறாங்களா பேச்சு அவங்க எல்லாம் போன வாரம் ஒரு எவிக்ஷன் நடக்குது நான் நிஜமாவே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் ஏன்னா நமக்குதான் கேக்குது இல்ல காதுல எல்லாரும் யாரெல்லாம் உள்ள இருக்காங்க யாரெல்லாம் என்ன பேசுறாங்க இதெல்லாம் கேக்குது இல்ல நான் எதிர்பார்க்கவே இல்லங்க பாவங்க அந்த அப்சரா அவங்கள புடிச்சு வெளியே தள்ளி விட்டுருக்காங்க ஏன் அவங்களால கண்டென்ட் கிடைக்கலன்னா இல்ல அவங்க வந்து அசிங்கமா நடந்துக்கலனா இப்ப புரியுதா அசிங்கங்கிறது வந்து மனிதர்கள்ல யார்கிட்ட இருக்கும் யார்கிட்ட இருக்காதுங்கிறது இப்ப தெரியுதா அவ அந்த மாதிரி ஒரு இடத்துல இருந்து அவங்க வந்தவங்க அவங்களால அந்த சமூகமே உயரும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலதான் அவங்க வந்திருப்பாங்க ஏதோ ஒரு வகையில சாதிக்கணும் ஏதாவது ஒரு வகையில தான் வந்து முன்னிலைப்படுத்தப்படணும் அப்படின்னு தேடி வந்த இடத்துல அவங்கள அழிச்சு துரத்துட்டீங்க ஏன்னா உங்களுக்கு தேவை குப்பைகள் தான் அங்க நல்லவங்க தேவை கிடையாது அதனால நீங்க அனுப்பிட்டீங்க ஒரு வகையில் நல்லதுதான் அவங்க அனுப்பப்பட்டது அதே மாதிரி ஒரு சிலர் அங்க இருக்காங்க நல்லவங்களும் இருக்காங்க அதை பத்தி நான் சொல்ல வரல பட் இருக்கிற மத்ததெல்லாம் யாருங்க அதெல்லாம் உங்களுக்கு மனசாட்சியே இல்லையா மிஸ்டர் விஜய் சதுபதி சார் நான் நிஜமா கேக்குறேன் இதுக்கெல்லாம் பேரு என்னங்க உங்க வீட்டு உங்க வீட்டு புள்ள ஒரு படம் நடிக்கிறாரு அந்த படத்தோட ப்ரொமோஷன் அந்த ப்ரோக்ராம்ல வந்துச்சுன்னா உங்க வீட்டுல இருக்கிற உங்க பொண்ணும் ஒய்ஃப சேர்ந்து அந்த ப்ரோக்ராம் பாப்பாங்களா அப்படிதான் இருக்கா அந்த நிகழ்ச்சி உங்களால அதை நிறுத்த முடியாதா அதுல இருந்து அட்லீஸ்ட் அதை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாதா அப்படி பேசுறத அப்படி பேசுறவங்களுக்கு ரெட் கார்டு கொடுத்து வெளியில அனுப்ப முடியாதா என்னங்க நினைச்சிட்டு இருக்கீங்க ஒரு பொருளை உடைச்சாதான் நீங்க ரெட் கார்டு கொடுப்பீங்க ஒருத்தர் அடிச்சு ரத்தம் வர வச்சாதான் ரெட் கார்டு கொடுப்பீங்களா இவங்க பண்ணிட்டு இருக்கிறது சமூக சீர்கேடு இதுக்கு என்னங்க ரெட் கார்டு கொடுக்காம உள்ள உட்கார வச்சிருக்கீங்க கொஞ்சமாவது ஒழுக்கம்ங்கிறது இருக்கா அவங்க யாரு தயவு செய்து சொல்ற பிளீஸ் இத இந்த சீசனை தயவு செய்து இதோட நிறுத்துங்க உனக்கு வாய்ப்பு கிடைக்கல அதனால பேசிட்டு இருக்கேன்னு கேட்காதீங்க நான் பேசின முதல் வீடியோக்கே அங்க இருந்து வாய்ப்பு வந்தாச்சு எனக்கு அந்த குப்பைக்குள்ள எல்லாம் போறதுக்கு எந்த காலத்திலயுமே விருப்பம் கிடையாதுங்க எனக்கு பொழப்பு இருக்கு நான் ஓ நான் கஷ்டப்பட்டு உழைச்சி